நேத்து 79வது சுதந்திர தினம். இந்த சுதந்திர தினத்தன்னைக்கு நம்ம mayor priya அக்காவும் sekar babu அவர்களும் கொடியேற்றிட்டு எதர்ச்சியா ரோட்ல நடந்து வந்திருக்காங்க. அப்போ தூய்மை பணியாளர்கள்லாம் எங்க அப்பாவுக்கு நன்றி தெரிவிக்கிற விதமா கையில போர்டு எடுத்துட்டு ஒரு பேரணியா நடந்து வந்திருக்காங்க. அப்போ கேஷுவலா ரெண்டு பேரும் மீட் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போ இவங்க கூட அவங்களும் நடந்து வந்து இந்த முதல்வருக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறோம், ஏன்னா இவங்க இல்லைன்னா எங்களுக்கு என்ன ஆயிருக்குன்னே தெரியல, அப்படி இப்படின்ற மாதிரி கண்ணீர் மல்க 2-3 பேர் பேசுனாங்க.
எங்களுக்கு சீட்டு கொடுக்க இது பண்ணுற மார்க் கம்மியாக எடுத்தாலும் தூய்மை பணியாளர்கள் பிள்ளைகளுக்கும் காலேஜில் சீட்டு கிடைக்கும்னு சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாத மருத்துவத்தில் எங்களுக்கு உடல்நலம் எதுக்குமே எங்களுக்கு கேரண்டி கிடையாது. ஆனால் இப்போ மருத்துவம் மூலமாக எங்களுக்கு நிறைய சேஃப்டி, இதில் நிறைய முதலுதவி செய்கிறாரு, கல்வி கடன்கள் தராரு, நிறைய உதவிகள். இப்போ நாங்கள் வேலை செய்கிற எங்கள் கணவர்களுக்கு வேலை இல்லைன்னா கூட மானியம் மூலியமாக நிறைய உதவி செய்கிறேன்னு இருக்கிறாரு. வீடு கட்டி தரேன்னு இருக்காங்க, வீடு இல்லாத அனைவருக்கும் வீடு கட்டி தரேன்னு இருக்காங்க. அதற்காகவும் நன்றி. நிறைய நல
இதுல வந்து சில பேர் இதை பார்த்துட்டு முந்தா நாள் தான் அத்தனை பேரை அப்படி அராஜகம் பண்ணி கைது பண்ணி உள்ள போட்டாங்க, அப்படி இருக்கும்போது மறாவது நாள எப்படி இவங்க நன்றி தெரிவிப்பாங்க, இதுல ஏதோ உள்குத்து இருக்குமோ அப்படி எப்படின்னு நோண்டி கண்டுபிடிச்சி எங்க பழைய ஹிஸ்டரி எல்லாம் தோண்டி எடுத்து போட்டாங்க. அதாவது ரெண்டாவதா ஒருத்தவங்க பேசினாங்க. அவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா எங்க திமுகல இருக்கக்கூடியவங்க தாங்க. அவங்க கேஷுவலா அந்த சைடு வந்திருப்பாங்க, அவங்களும் பேசியிருக்காங்க. இதுல தப்பு என்ன இருக்கு? அதோடனே நீங்களே ஆள் செட் பண்ணி வச்சு இந்த மாதிரி பேசுறீங்களே, உங்களுக்கு எல்லாம் வெக்கமா இல்லையா, நீங்களாம் கட்சி நடத்துறீங்களா ஆட்சி நடத்துறீங்களா அப்படி இப்படின்னு எங்க அப்பாவை பார்த்து நாக்க புடுங்குற மாதிரி கேள்வி கேட்கறாங்க. How do I tell you? அதை விடுங்க, என்ன இருந்தாலும் அவங்களும் எங்க கட்சியோட உறுப்பினர். ஒருவேளை உண்மையாவே அவங்க தூய்மை பணியாளராக இருந்திருக்கலாம்லங்க, அதனால கூட எங்க அப்பாவுக்கு நன்றி தெரிவிக்கலாம். உண்மை என்ன ஏதுன்னு அலசி ஆராயாம இந்த மாதிரி அவதூறு பரப்புறது ரொம்ப தவறுங்க. வணக்கம் மக்களே, நீங்க பாத்துட்டு இருக்கிறது 420. நான் உங்க அச்சு, அசால்ட் அச்சு. கேள்விப்பட்டுக்கிறீங்களா? இனிமே தினம் தினம் கேள்விப்படுவீங்க. நேத்து சுதந்திர தின விழாவை முன்னிட்டு எங்களுடைய அண்ணன், இந்த தமிழ்நாட்டுடைய தங்க கண்ணன், அப்படி பல பெயர்கள் சொல்லிக்கிட்டே போலாம். அதாங்க நம்ம சின்னவரே ட்ரிப்ளிகேன்ல எல்லாருக்கும் சாப்பாடு போட்டிருக்காரு. சாப்பாடு போட்டு அவரும் உட்காந்து சாப்பிட்டுக்கிறாரு. இதை பார்த்த சிலர், அதுவும் எதிர்கட்சிக்காரவங்க என்ன சொல்றாங்க தெரியுமா? அங்க தூய்மை பணியாளர்கள் 13-14 நாளா போராட்டம் பண்ணாங்க, அவங்கள போய் பார்க்க முடியல, கேட்க முடியல. இங்க என்னங்க மக்களுக்கு சாப்பாடு போட்டு எல்லாத்தையும் மூடி மறைக்கிறாரா? இதுக்கெல்லாம் நேரம் இருக்கு அவருக்கு, அதுக்கு நேரம் இல்லையா இவருக்கு? அப்படி இப்படின்னு வாய்க்கு வந்தபடியெல்லாம் எங்க சின்னவரை பார்த்து கேள்வி கேட்கறாங்க. அவங்களுக்கு நான் ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேங்க. மக்களுக்காக இவர் ஓடா உழைக்கிறாருங்க. என்ன வேணும் என்ன வேணான்றதை பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்காரு. அப்படி இருக்க ஒரு மனுஷனை பார்த்து இந்த மாதிரி வாய்க்கூசாம கேள்வி கேட்க உங்களால எப்படி முடியுது? அது மட்டும் இல்லாம இத்தனை நாளா பேசுனீங்களே, முதல்வர் எங்கெங்க போயிட்டாரு, தூய்மை பணியாளர்களை இன்னும் சந்திக்கவே இல்லை சந்திக்கவே இல்லைன்னு சொல்லி நேத்து எங்க அப்பா மீட் பண்ணிட்டாருங்க. அதாவது தூய்மை பணியாளரோட ஒருங்கிணைப்பாளர் கூப்பிட்டு சந்திச்சு அவங்களுக்காக புதிய 6 திட்டங்களை நிறைவேற்றிருக்காங்க. அதுல முதல் திட்டம் என்ன தெரியுமா? அனைவருக்குமே காலை உணவு இலவசமா கொடுக்க போறாங்களாமா. அதுல ஆரம்பிச்சு பல நன்மைகள், அதாவது அவங்களுக்கு எந்த விதத்துலலாம் நல்லது பண்ண முடியுமோ அந்த விதத்துலலாம் எங்க அப்பா நல்லது பண்ணியிருக்காரு. ஏன் இத்தனை நாள் கொடுக்காம, இத்தனை நாள் எதுவுமே சந்திக்காம, எதுவுமே சொல்லாம சுதந்திர தினம் அன்னைக்கு சொல்றாரு தெரியுமா? ஏன்னா இந்த நாட்டுக்கே சுதந்திரம் கிடைச்சதுல அந்த மாதிரி அவங்களும் சுதந்திரமா வேலை செய்யணும் அப்படின்றதுக்காக தான் சுதந்திர தினத்தன்னைக்கு கொடுத்தா அது ஒரு மெமரபிள் டேவா மாறும்ல, அதுக்காக பிளான் பண்ணி சர்ப்ரைஸா ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு. அதை யோசிக்காம முதல்வர் கூலி படம் பார்க்க போனவருக்கு கூலி தொழிலாளி பார்க்க முடியலையா அப்படி இப்படின்னு வாய்க்கு வந்தப்படிலாம் பேசுறீங்க பாத்தீங்களா. எங்க அப்பாவோட நல்ல மனசை புரிஞ்சுக்கோங்க இனிமேலாவது. இன்னைக்கு நம்ம ஷோல பொக்கே ஆஃப் the டே யாருக்கு போக போகுது அப்படின்னா, இந்த தமிழ்நாட்டுக்காக மாத்தி மாத்தி அப்பாவும் மகனும், அப்பா ஒரு பக்கம் உழையா உழைக்கிறாரு, மகன் ஒரு பக்கம் உழையா உழைக்கிறாரு, இப்படி போட்டி போட்டுக்கிட்டு உழைக்கக்கூடிய நம்முடைய அப்பா மகன், அதாவது திரு ஸ்டாலின் அவர்களுக்கும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் தான் பொக்கே கொடுக்க போறோம். அதாவது இந்த தூய்மை பணியாளர்கள் போராட்டம்லாம் நடந்துச்சு பாத்தீங்களா, அதுல ஒரு அக்கா வீறு கொண்டு பேசியிருப்பாங்க, எங்களுடைய பெண்கள் எல்லாம் விளக்கமாற கூட்டுறதுக்கு மட்டும் பயன்படுத்த மாட்டாங்க, உங்க வீட்டுல இருக்க குப்பையை நீங்களே அள்ளி போடுங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஆக்ரோஷமா பேசினாங்கல்ல.
இனிமே நீயே அள்ளி போடு, இந்த காவல்துறையை வச்சு ஆட்சி நடத்திக்க, அடுத்து ஓட்டு வேணும், நான் உங்களுடன் முதல்வர்னு வந்து எட்டி பாத்துறாத. இந்த மக்கள் தொடப்பக்கட்டைய வந்து ரோட கூட்டுறதுக்கு மட்டும் பிடிக்க மாட்டாங்க.
அந்த அக்காவை காவல்துறையினர் கைது பண்ணியிருக்காங்க. அப்போ வழுக்கி விழுந்து கை முறிஞ்சிருக்கு. அதுக்கு உடனே இந்த காவல்துறையினர் தான் அவங்க பேசினதுக்காகவே வலுக்கட்டாயமா அவங்கள அடிச்சே கையை உடைச்சிருக்காங்க. அவங்க கிட்ட என்ன மாதிரியான அத்துமீறலாம் ஈடுபட்டிருக்காங்க தெரியுமா, அப்படி இப்படின்னு பல குற்றச்சாட்டுகளை காவல்துறையினர் மேல முன் வச்சிட்டு இருக்கீங்க. ஆனா உண்மையிலே என்ன நடந்தது தெரியுமாங்க? அவங்கள ஸ்டேஷனுக்கு அழைச்சிட்டு போயிருக்காங்க. எதர்ச்சியா கால் தடுக்கி கீழே விழுந்ததுல கை உடைஞ்சிருக்கு. இதுதாங்க உண்மை. அதை விட்டுட்டு இந்த திமுக அரசை எதிர்த்து பேசினாலே பாத்தீங்கல்ல மக்களோட நிலைமை இதுதான், அடிச்சே அவங்கள வந்து அடக்குமுறை பண்றாங்க அப்படி இப்படின்னு சொல்லி கமெண்ட் எல்லாம் போடுறீங்க. ஆனா உண்மை அது கிடையாது. தவறி விழுந்தது தவறுதலா கை உடைந்தது, இதுதாங்க உண்மை. எங்க அப்பா பொறுத்தளவுக்கு இந்த தமிழ்நாட்டுல எல்லாருக்குமே பேச்சு சுதந்திரம்ன்றது இருக்கு. எல்லாருமே வாய்க்கு வந்தபடி பேசலாம். உண்மையா இருந்தா ஒண்ணும் சொல்ல போறது இல்ல, பொய்யா இருந்தா அந்த மாதிரி வழுக்கி விழ போறாங்க, அவ்வளவுதான். அடுத்தது எங்களோட விண்வெளி நாயகன் அதாங்க எம்பி கமலஹாசன் அவர்களை விஐடி காலேஜ்ல முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நடந்திருக்கு. அதுல பேசுறதுக்காக கூப்பிட்டுருக்காங்க. அங்க போயிட்டு எங்க அண்ணன், நாங்கெல்லாம் ஒன்றும் நாத்திகவாதி கிடையாதுங்க, பகுத்தறிவாளர்கள், அதாவது திராவிட மொழியில சொல்லியிருக்காரு.
நாங்க நாத்திகக்காரர்கள் அல்ல, பகுத்தறிவுவாதிகள்.
இப்போ ஒவ்வொன்றுக்கும் கிட்னி திருட்டுனா கிட்னி முறைகேடு, குடிகாரங்கன்னா மது பிரியர்கள், இந்த மாதிரி திராவிட மொழியில நாத்திகர்களுக்கு பகுத்தறிவாளர்னு ஒரு பேரை புதுசா வச்சிருக்காரு. அதாவது நாங்க ஒன்றும் கடவுளை எதிர்க்கல கிடையாதுங்க, கடவுள் இல்லைன்னுலாம் சொல்லல, இருந்தா நல்லா இருக்கும். அதாவது அன்பே சிவம்ல சொல்லியிருப்பாரு பாத்தீங்களா, கடவுள் இல்ல கடவுள் இல்லைன்னு சொல்ல, கடவுள் இருந்தா நல்லா இருக்கும் தான் சொல்றேன்ட்டு. அதே டைலாக இங்கேயும் பேசியிருக்காரு. எந்த விதத்துல இவருக்குன்னு ஒரு எம்பி சீட்டு கொடுத்துட்டோம்ல, அதனால எந்த விதத்துல எல்லாம் எங்களுக்கு சொம்பு தூக்க முடியுமோ அந்த விதத்துலலாம் ஆண்டவர் அவர்கள் ரொம்ப அருமையாவே சொம்பு தூக்கிட்டு இருக்காருங்க. எங்க கூட கூட்டணியில் இருக்கவங்களா எங்களை மிஞ்சிடுவாங்க போல் இருக்குங்க. எதுக்கு? எங்க அப்பாவுக்கு சொம்பு தூக்குறதுக்கு. ஆல்ரெடி ஆண்டவர் அங்க ஒரு பிட்டை போட்டாரா, அதுக்கப்புறமா காங்கிரஸ்ல இங்க ஒரு பிட்டை போட்டிருக்காங்க. என்னன்னா ஒரு இன்டர்வியூல அவர்கிட்ட கேக்குறாங்க, இந்த மாதிரி முதல்வர் கூலி தொழிலாளர்களை சந்திக்காம கூலி படத்துக்கு போயிருக்காரு, இவரெல்லாம் ஒரு தலைவரா அப்படின்னு நாக்க புடுங்குற மாதிரி கேள்வி கேட்க, அதுக்கு அவரு முரட்டு முட்டை ஒண்ணு கொடுத்துருக்காரு பாருங்க.
கூலி படத்தை பார்த்துட்டு இருந்தார், கூலியாக இருந்தார்னா அந்த கூலி படத்தில் கூலியாக நடித்த ரஜினிகாந்தை கூலிக்காரர்களுடைய பிரச்சனை எப்படி இருக்கின்றது எடுத்த படத்தை தான் பார்த்துருக்காரே தவிர அதற்காக தனிப்பட்ட ஒரு இது கிடையாது. இரண்டாவது, மாண்புமிகு இங்கு சென்னையில் இருக்கின்ற ஆமாம் நல்ல 6 திட்டங்கள் வந்து இன்றைக்கு மக்களுக்கு சென்றடைகின்றது.
அப்ப அந்த படத்தை பார்த்துட்டு வந்து தான் 6 திட்டங்கள் கொடுத்துருக்காங்க. என்ன சார் சொல்றீங்க?
எதுக்கு அவர் கூலி படத்துக்கு போனாருன்னு நினைக்கிறீங்க? கூலி படத்துல ரஜினிகாந்த் கூலி தொழிலாளர்களுக்கு என்ன பிரச்சனைன்றத சொல்லியிருப்பாரு. அதை பார்த்துட்டு இங்க வந்து அதுக்கான தீர்வு என்ன, படத்துல என்ன தீர்வு சொல்லியிருக்காங்க, அதை வந்து நம்ம இங்க செயல்படுத்தலாம் அப்படின்றதுக்காக தான் படத்துக்கு போயிருக்காருன்னு இருக்காரு. இப்ப புரியுதா உங்களுக்கு காரணம்? அதை புரிஞ்சுக்காம கூலி தொழிலாளர்களை சந்திக்காம படத்துக்கு போயிட்டாரு, படத்துக்கு போயிட்டாரு மக்களை சந்திக்கல, படத்துக்கு போயிட்டாரு மக்களை சந்திக்கல, அப்படி இப்படின்னு பேசுறீங்களே. கூலி படத்தை போய் பார்த்துட்டு அங்க அந்த தொழிலாளர்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, அதுக்கு படத்துல கிளைமேக்ஸ்ல என்ன தீர்வு இருக்கு, அந்த தீர்வை அப்படியே எடுத்துட்டு வந்து தமிழ்நாட்டுல நடக்கக்கூடிய கூலி தொழிலாளர்களோட பிரச்சனையில இம்ப்ளிமெண்ட் பண்றதா எங்க அப்பாவோட பிளானே. அதை புரிஞ்சுக்காம எப்படி பேசிட்டீங்க பாத்தீங்கல்ல. இந்த முட்டு கொடுத்தாரு பாத்தீங்களா, இவரை பார்த்துதான் நாங்களே கத்துக்கணும்னு நினைக்கிறேன். எங்களை விட கொடுக்குறாரு பாருங்க மொரட்டு முட்டா. இதுக்காகவே எக்ஸ்ட்ரா 2 சீட்டு காங்கிரஸ்க்கு கொடுக்கணும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நம்ம ஷோல மீம் ஆஃப் the டே யாருக்கு போக போகுது அப்படின்னா, அன்டவுட்டட்லி எங்க அப்பாவோட கூட்டணியில இருந்துகிட்டு நாங்க எங்கெல்லாம் தப்பு பண்றோமோ அங்கெல்லாம் வந்து முட்டா கொடுத்துட்டு இருக்காங்க பாத்தீங்களா. எங்களுடைய கூட்டணி கட்சிக்காரங்களுக்கு தான் மீம் ஆஃப் the டே கொடுக்க போறோம். அடுத்தது, ஆரம்பத்துலலாம் இந்த கம்யூனிஸ்டுக்காரர்கள்லாம் தேசிய கொடியை ஏத்த மாட்டாங்க, இப்பதான் கொடியெல்லாம் ஏத்திட்டு இருக்காங்க. ஒரு விதத்துல சந்தோஷப்பட்டாலும் நேத்து தேசிய கொடிய தலைகீழ ஏத்தி ஒரே அசிங்கப்படுத்திட்டாங்கங்க. இந்த ஒரு டைலாக் ஒன்று வரல, ஒரே அசிங்கமா போச்சு குமார் அப்படின்னு சொல்லிட்டு அதை எத்து போட்டு எடுத்து போட்டு எல்லாம் எங்களை கலாய்க்கிறாங்க. ஏங்க கொடியேத்துனது அவங்க, அதுவும் அவர் கொஞ்சம் வயசானவர், அதனால ஏதோ தலைகீழா ஏத்திட்டாரு. இது ஒரு குத்தோன்னு எங்களை போட்டு அடிக்கிறான். போற வரவெல்லாம் அடிக்கிறதுக்கு நாங்க என்ன போங்க. அடுத்ததா நம்ம ஜேவி அவர்களுடைய சிறப்பான சம்பவம் என்ன அப்படின்னா, மாநாடு மதுரையில நடக்க போகுதுல. ஏற்கனவே போன மாநாடுல தண்ணி பற்றாக்குறை, அவர் வச்ச அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திலையும் தண்ணி இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு பல குற்றச்சாட்டுகள் வந்துச்சு. இனிமே அந்த குற்றச்சாட்டே வரக்கூடாதுப்பா அப்படின்றதுக்காக அடுத்த வாரம் நடக்க போற மாநாட்டுக்கு இப்பவே தண்ணி பாட்டில்லாம் இறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் அந்த பாட்டில்ல தவெக தலைவர் விஜயுடைய போட்டோ போட்டு பாட்டில். இவரு சர்க்கார் படத்துல சொல்லியிருப்பாரு பாத்தீங்களா, பொருள் கொடுக்குறீங்கன்னா கொடுங்க, அதுல எதுக்கு ஸ்டிக்கர் ஓட்டுறீங்க, இந்த பிராண்டை அழிக்கிறதுல தான் நான் ஸ்பெஷலிஸ்ட்னு சொல்லியிருப்பாரு பாத்தீங்களா. படத்துல ஒரு மாதிரி பேசுறாரு, நிஜத்துல வேற மாதிரி நடந்துக்கிறாரு. தலைவா, நீங்க படத்துல ஒண்ணு சொன்னீங்க அப்படின்னா நிஜத்துலயும் அதே மாதிரி நடந்துக்கோங்க, இல்லைன்னா படத்துல எதுக்கு அப்படி மாபெரும் வசனம் எல்லாம் பேசுறீங்க? நீங்களே ஸ்டிக்கர் ஒட்டி ஸ்டிக்கர் ஒட்டி தான் மக்கள் கிட்ட போய் சேர்றீங்க. அதை விட்டுட்டு என்னமோ இந்த ஸ்டிக்கர் ஒட்டுற வேலையை எங்க அப்பா மட்டும் தான் பண்றாருன்ற மாதிரி பெருசா பேசுனீங்களே, இப்ப நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னு நான் கேட்கல, மக்கள் எல்லாம் கப்புடுங்கிற மாதிரி கேக்குறாங்க. அடுத்தது ஒரு 4-5 நாளாவே நம்ம அண்ணன் புஷியானந்தோடைய பேரும் வரல, நியூஸும் வரல. அண்ணன் எங்கதான் போயிட்டாரு, என்னதான் ஆனாரு அப்படின்னு ஒரு கவலையிலே இருந்தோம். எங்க நான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்துட்டாரு. என்னன்னா மதுரையில மாநாடு நடக்க போகுது பாத்தீங்களா, அதுக்காக நேத்தி வெள்ளிக்கிழமை பள்ளிவாசல்ல தொழுக முடிச்சுட்டு வெளியே வராங்க. அங்க நம்ம அண்ணன் தலையில தொப்பியெல்லாம் போட்டுட்டு எல்லாருக்கும் போஸ்டர் கொடுக்குறாரு. இந்த மாதிரி மாநாடு நடக்குது, கண்டிப்பா வந்துருங்க, மாநாடு நடக்குது, குடும்பத்தோட வந்துருங்கன்னு போஸ்டரோட ஒரு லட்டும் கொடுத்துட்டு இருக்காரு. பாத்தீங்கல்ல எங்க அண்ணனோட ஐடியாவை, எங்க போய் யாரை பிடிக்கணுமோ அங்க வந்து அவங்கள பிடிச்சிருக்காங்க. ஏன்னா ஏற்கனவே போன மாநாடுல எல்லாம் பெரும்பாலும் சிறுபான்மையினர் வரல அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டுச்சு. இந்த தடவை அவங்க கிரௌட கவர் பண்ணணும் அப்படின்றதுக்காகவே பள்ளிவாசல் வாசல்லே குத்தா வச்சு உக்காந்துட்டாருங்க. உக்காந்து போஸ்டர் கொடுத்துட்டு இருக்காரு. இந்த மாதிரி ஐடியாக்கள்லாம் அண்ணனுக்கு யாரு கொடுப்பாங்கன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு இவரு ஜேவி கூட இருக்கிற வரைக்கும் 26 இல்லைங்க 76 ஆனாலும் ஆட்சியை பிடிக்கிறது கஷ்டம்தான். இன்னைக்கு நம்ம ஷோல கொட் ஆஃப் the டே யாருக்கு போக போகுது அப்படின்னா, அன்டவுட்டட்லி இந்த மாதிரி அபாரமா யோசிச்சு பல விஷயங்கள் செயல்படுத்திட்டு இருக்கக்கூடிய நம்முடைய புஸ்ஸி ஆனந்த் அவர்களுக்கு தான் கொட்டை போட போறோம்.